திருஞானசம்பந்தர் மூலம் சிவன் நிகழ்த்திய அற்புதம். திருஞானசம்பந்தர் 7ஆம் நூற்றாண்டில் சீர்காழி என்னும் ஊரில் பிறந்தார். இவரது தந்தையார் சிவபாத விருதையர், தாயார் பகவதி அம்மையார். இவரது பெற்றோர் இருவரும் தீவிர சிவபக்தர்கள். சம்பந்தர் 3 வயது குழந்தையாக இருந்தபோது தந்தையுடன் கோவிலுக்கு சென்றுள்ளார். சிவபாத விருதையர் குழந்தையை படியில் அமரவிட்டு குளத்தில் குளிக்கச் சென்றார். அப்போது சம்பந்தர் கோயிலை பார்த்து அழத் தொடங்கினார். அவர் இந்த சிறு வயதிலேயே தன்னுடைய உண்மையான பெற்றோரான சிவன் பார்வதியை காண அழுததாக கூறப்படுகிறது. அவ்வேளையில் சிவன் பார்வதி அவரது கண் எதிரே தோன்றினார்கள். சிவன் பார்வதியிடம் குழந்தைக்கு ஞானப்பால் ஊட்ட சொன்னார். பார்வதி சம்பந்தருக்கு ஞானப்பால் ஊட்டினார். திருஞானசம்பந்தர் தெய்வீக ஞானத்தை சிவன் பார்வதி அருளால் பெற்றார். சிவபாத விருதையர் குளித்து முடித்துவிட்டு வெளியே வந்தார். அப்பொழுது குழந்தையின் வாயிலிருந்த பால் துளியை பார்த்து, பால் கொடுத்தது யார் என்று குழந்தையிடம் கண்டிப்புடன் வினவினார். அப்பொழுது சம்பந்தர் வானத்தை நோக்கி கையை உயர்த்தி காட்டி, தோடுடைய செவியன் என்று தொடங்கும் தனது முதல் தேவாரத்தை பாடினார். மதுரை மாநகரம் முழுவதும் சமண மதம் பரவியிருந்தது. ஆனால் அரசி மங்கையர்க்கரசி மற்றும் அமைச்சர் குலச்சிறையார் சிவன் மீது தீராத பக்தி கொண்டவராக அதனால் திருஞான சம்பந்தரை மதுரைக்கு அழைத்து சைவத்தை போதிக்கும்படி வேண்டினார்கள். திருஞானசம்பந்தர் தனது சீடர்களுடன் மதுரைக்கு வந்து மடத்தில் தங்கினார். சமணத்தை பின்பற்றும் பாண்டிய மன்னன் அந்த மரத்திற்கு தீ வைக்க உத்தரவிட்டான். வீரர்களும் தீ வைத்தனர். ஆனால் சம்பந்தருக்கும் அடியோருக்கும் எதுவும் நேரவில்லை. அவ்வேளையில் பாண்டிய மன்னனுக்கு வெப்பு நோய் பற்றியது. மருத்துவர்களும் சமணர்களும் முயற்சி செய்தனர். ஆனால் நோயை குணப்படுத்த முடியவில்லை. திருஞானசம்பந்தர் மன்னர் மாளிகையை அடைந்து விபூதியை வயிற்றில் பூசி வெப்பு நோயை குணப்படுத்தினார். சமணர்கள் திருஞான சம்பந்தரிடம் இருவரின் சமய நூல்களை வைகை ஆற்றில் இடும்பொழுது யாருடைய நூல்கள் எதிர்த்துச் செல்கிறதோ அவர்கள் சமயமே மெய் எனக் கொள்ளலாம் என்றனர். முதலில் சமணர்கள் தங்கள் நூலை ஆற்றில் விட்டனர். ஆனால் அது நீரின் திசையில் ஓடியது. பின்னர் திருஞான சம்பந்தர் தனது நூலை ஆற்றில் விட்டார். அந்நூல் நீரை கிழித்து எதிர் திசையில் சென்று வைகை கரையில் அமைந்த ஒரு கோயிலுக்கு சென்றது. ஞான சம்பந்தர் இறைவன் திருக்கோயிலுக்கு அடைந்து விடலால வாயிலா என்ற திருப்பதிகம் பாடினார்.